வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tech Girl. இன்று பேச போகிறது நம்ம Smartphone. சிலருக்கு ஃபோன் இல்லைன்னா அவங்க உயிரே போச்ச மாதிரி இருக்கும். எக்ஸாம் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா கூட பரவாயில்ல, ஆனால் ஃபோன் பற்றி இருக்கே, அது 1% ஆகிடுச்சுன்னா பேனிக் அட்டாக் தான். ஸோ 20 நிமிஷம் நான் சொல்ல போகிற Smartphones எப்படி நம்ம லைஃப்பில் ஹீரோவாகவும் சில சமயம் வில்லனாகவும் இருக்குது. ரெடியா? காலையில் எழுந்த உடனே ஃபஸ்ட் வேலை நம்மளோட மொபைலை அன்லாக் பண்ணுறதாங்க. எல்லாம் ஆப் ஆஃப் பண்ணிகிட்டே மீண்டும் ஸ்க்ரோல் தான் பண்ணுவோம். அதுலேயும் நமக்கு வாட்ஸ்அப் ப்ளூடிக் பார்த்த உடனே ஏய் மனசு பீஸ்ஃபுல் தாங்க. என் அம்மா கால் அட்டன் பண்ணாமல் இருக்கலாம், ஆனால் நான் இன்ஸ்டாகிராம் நோட்டிஃபிகேஷன் இக்னோர் பண்ணவே முடியாதுங்க. ஆப்ஸ் எல்லாமே நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட் தானுங்க. Because நம்மட சோஷியல் மீடியா இருக்கே, selfie எடுத்தோன்னா ஒரு கலை, ஒரு 100 போஸ் எடுத்து அதில் ஒரு அப்லோட் தான், ஆல்பம் தான் தெறிக்க விட்டுடுவோம்ல. ஷாப்பிங் எப்போ எடுப்போமே, தராசா, மீஷோ, இன்ஸ்டா எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி வச்சுருப்போம். அதில் ஃபுட் பிரியராக இருந்தவன்னா ஸ்விக்கி, ஊபர் ஈட்ஸ் சொல்லவே வேணாம். அம்மா கிச்சனில் குக்கிங் பண்ணுறா, ஆனால் நாம் ஆர்டர் பண்ணுறோம். அதுக்கு நம்ம அம்மா சாம்பார் ரெடி பண்ணிட்டா, ஆனால் நான் ஸ்விக்கியில் பாஸ்தா ஆர்டரும் பண்ணிட்டேன். இப்போ எல்லாமே மணி இன் ஃபோன் தானே. கேஷ் இல்லைன்னா என்ன, ஜிபே, பேடிஎம், EzCash. Tea கடை கூட சொல்கிறாங்க கூகுள் ப்ளே இருக்கான்னு. ஏன் காலேஜ் கேன்டீனுக்கு போனீங்களா, அங்கே கூடி கேஷ் இல்லையா, அப்போ மொபைல் ரீசார்ஜ் கார்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போல்லாம் ஸ்ரீலங்கா, இந்தியான்னு எல்லாமே எடுத்துக்கிட்டோம்னா டிஜிட்டல் வாலெட் யூசேஜ் ரேப்பிட்டே க்ரோ ஆகிட்டே போகுது. இப்போ நம்மளோட கேமரா கல்ச்சருக்கு வரோம். ஃபோட்டோ எடுக்காமல் ஒரு நாள் கம்ப்ளீட் ஆகுமா நமக்கு? ம். அம்மா சொல்கிறாங்க என்னோட ஃபோட்டோ எடுன்னு. நான் போர்ட்ரேட், HDR, filter on. அம்மாவும் நண்பா நான் தான் ரியலாக இருக்கேன், என்ன ஸ்னாப்ஷாட் டாக் ஃபேஸ் மாதிரி காட்டாத காட்டாதன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. வெட்டிங் ஃபங்க்ஷன் போனோன்னா ப்ரைட் அண்ட் க்ரூமை விட நாம தான் ஃபோட்டோவில் அதிகம் ஷைனாக இருக்கிறோம். ஹெல்த் ரேட்டு பார்த்தோம்னாலும் ஸ்மார்ட் ஃபோன்ஸில் ஸ்க்ரீன் டைம் இன்க்ரீஸ் பண்ணி ஹெட்டேக்கும் ஐ ஸ்ட்ரெயின் தான் வருது. Late night phone scrolling.
என் டாக்டர் சொன்னாரு டெய்லி 8 ஹவர்ஸ் ஸ்லீப் வேணும்னு. ஆனால் டிக்டாக் சொல்லிச்சு டெய்லி 8 ஹவர்ஸ் ஸ்க்ரால் பண்ணணும்னு. ஒர்க் ஃப்ரம் ஆஃபீஸில் போனால் கூட நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறது மென்டல் ஸ்ட்ரெஸ் கூட தரும்னு சொல்கிறாங்க. பட் நம்ம கேட்கவா போகிறோம்? இனி பார்ப்போம் ஃப்யூச்சரில் இந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸ் என்னெல்லாம் பண்ண இருக்குன்னு. ஆல்ரெடி ஃபோல்டபுள் ஃபோன்ஸ் எல்லாம் வந்தாச்சு. ஃப்யூச்சர் ஃபோன் சொல்கிறது எல்லாமே பாஸ் உங்கள் பிபி ஹை, ஃபோன் யூஸ் குறைச்சி தூங்குங்கன்னு. AI plus smart phone கப்போ சொல்லவே தேவையில்லை. பர்சனல் அசிஸ்டன்ட் உங்களுக்கு பக்கம் 24 ஹவர்ஸ் இருக்க போகிறாங்க. ஒரு நாள் ஃபோன் கேட்கும், do you want to write your love letter also? செம்ம இல்லை? ஸோ நண்பர்களே, Smartphone நம்ம வாழ்க்கையை ஈஸியாக்குது. ஆனால் நாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. அடுத்த முறை ஃபோன் சார்ஜ் 0% ஆகிட்டா, ஆமாம், பட்டு பானிக் பண்ணாமல் கொஞ்சம் ரியல் லைஃப்பை என்ஜாய் பண்ணலாமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃபோனில் அதிகமாக யூஸ் பண்ற ஆப் எதுன்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. இது உங்கள் டெக்கல்.